அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் அலகு 1 இஸ்லாம் சம்பூர்ண வாழ்க்கை முறை என்ற தலைப்பின் கீழ் உள்ளடங்குகின்ற உப தலைப்புகளில் ஒன்றான பிரபஞ்சம் மனிதன் வாழ்வு பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் மனிதன் வாழ்வு பற்றி இஸ்லாத்தின் நிலைப்பாட்டை பார்க்க இருக்கின்றோம். நாம் முன்னைய பதிவிலே பிரபஞ்சம் பற்றிய இஸ்லாமிய கண்ணோட்டத்தை பார்த்தோம். இன்று மனிதன் வாழ்வு பற்றி இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமாக நோக்குவோம். ஆம் மாணவர்களே, இந்த பிரபஞ்சத்தில் காணப்படுகின்ற அனைத்து படைப்புகளிலும் உயர்நிலை படைப்பாக மனிதன் காணப்படுகின்றான். அதாவது மனிதண்ட தோற்றம், மனிதண்ட இயல்புகள், அவனது செயற்பாடுகள் பற்றி பல்வேறு கருத்துக்களையும் சிந்தனைகளையும் பல்வேறு மதங்கள் முன்வைக்கின்றன. அந்த வகையில் முதலில் நாம் ஏனைய மதங்கள் கொள்கைகளின் அடிப்படையில் மனிதன் எவ்வாறு சித்தரிக்கப்படுகின்றான் என்பதனை நோக்குவோம். பௌத்த மதத்தை எடுத்துக்கொண்டால் பௌத்த மதம் என்ன சொல்கின்றது என்றால், அதாவது மனிதன் முற்பிறப்பின் கர்ம வினைகளை அனுபவிப்பதற்காகத்தான் பிறக்கின்றான். அதாவது மனிதன் முற்பிறப்பின் கர்ம வினைகளை அனுபவிப்பதற்காகத்தான் இந்த உலகத்துல மனிதன் பிறக்கின்றான் என்று பௌத்த மதம் குறிப்பிடுகின்றது. அதே போல கிறிஸ்தவ மதம் மனிதன் பாவங்களை சுமந்தவனாக பிறக்கின்றான், எனவே அந்த பாவங்களை போக்க இயேசுநாதரை நம்பி அவரை மூலம் ஈடேற்றம் அடைய வேண்டும் என்று கிறிஸ்தவ மதம் குறிப்பிடுகின்றது. அதே போல டாவின்சம் கொள்கையை எடுத்துக்கொண்டா மனிதன் குரங்கிலிருந்து உருவானான், மனிதன் குரங்கிலிருந்து உருவானான் என்ற கருத்தை அவர்கள் குறிப்பிடுகின்ற அதே வேளை மார்க்சிச கொள்கையில் மனிதன் ஒரு பொருளாதார பிராணி, அதாவது பொருளாதாரத்தை திரட்டுவதற்காகத்தான் மனிதன் இந்த பூமியில பிறக்கின்றான், அதாவது மனிதன் ஒரு பொருளாதார பிராணி என்று மார்க்சிச கொள்கை குறிப்பிடுகின்றது. அடுத்து சமூகவியலாளர்கள், அதாவது மனிதன் ஒரு சமூக பிராணி. இவ்வாறு பல்வேறு மதங்கள் கொள்கைகள் மனிதனை பற்றி கூறுகின்ற அதேவேளை இன்னும் சிலர் மனிதன் ஒரு அரசியல் பிராணி, மனிதன் சிந்திக்கும் விலங்கு, மனிதன் சிரிக்கும் விலங்கு, இவ்வாறு பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அந்த வகையில இஸ்லாம் மனிதனை பற்றி எவ்வாறான நிலைப்பாட்டில் உள்ளது என்பதை பற்றி நோக்குவோம்.
இஸ்லாமிய மார்க்கமானது மனிதண்ட தோற்றம், மனிதண்ட இலட்சியம், குறிக்கோள்கள், அவன் சுமந்திருக்கின்ற பொறுப்புகள், அவனது முடிவு என்பவை பற்றி தெளிவான கருத்துக்களை முன்வைக்கின்றது. அந்த வகையில முதல்ல நாம் மனிதண்ட தோற்றம் பற்றிய இஸ்லாத்திட கொள்கைகள் சம்பந்தமாக பார்ப்போம். அதாவது அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், நிச்சயமாக நாம் மனிதரை களிமண்ணின் சத்திலிருந்து சிருஷ்டித்தோம். அதாவது மனிதனை நாம் எவ்வாறு படைத்தோம் என்றால் களிமண்ணின் சத்திலிருந்து தான் நாம் மனிதனை படைத்தோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். பின்னர் அவரை நான் சரியாக உருவாக்கி அவரில் என் ஆவியிலிருந்தும் நான் ஊதிய போது அவருக்கு சிரம் பணிந்தவர்களாக விழுங்கள் என்று மலக்குகளிடம் அல்லாஹ் கூறினான். களிமண்ணிலிருந்து படைத்து அவருக்கு உருவ அமைப்பை கொடுத்து அவருக்கு ஆவி, அதாவது ரூஹ் ஊதின அந்த சம்பவத்தை அல் குர்ஆன்ல அல்லாஹ் அழகாக குறிப்பிடுகின்றான். அடுத்து இன்னொரு இடத்தில், நபியே, உமது இறைவன் மலக்குகளை நோக்கி நான் பூமியில் என்னுடைய பிரதிநிதியை, அதாவது ஆதமை நிச்சயமாக அமைக்கப் போகின்றேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இஸ்லாமானது மனிதன் தோற்றத்தை பற்றி அழகாக ஒரு கருத்தை முன்வைக்கின்றது. அடுத்து அல்லாஹ்வே அல் குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான், மனிதன் அல்லாஹ்வினால அறிவூட்டப்பட்டு தான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்படுகின்றான். அதாவது மனிதன் அல்லாஹ்வால் அறிவூட்டப்பட்ட நிலையில தான் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளான். மனிதனை அல்லாஹ் பூமியில் மடையனாக அனுப்பவில்லை. பின்னர் அல்லாஹ் எல்லா பொருள்களின் பெயர்களையும் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். எல்லா பொருட்களையும் காட்டி எல்லா பொருட்களின் பெயர்களையும் அல்லாஹ் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அடுத்து மனிதன் உயர் படைப்பாக கணிக்கப்படுகின்றான். இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து படைப்பினங்களையும் முதன்மையான படைப்பாக அல்லாஹ் மனிதனைத்தான் கணிக்கின்றான். அதனை அல் குர்ஆன்ல அல்லாஹ் இவ்வாறு தெளிவுபடுத்துகின்றான். பின்னர் நாம் மலக்குகளை நோக்கி ஆதமுக்கு நீங்கள் பணிந்து சுஜூத் செய்யுங்கள் என்று கூறிய போது அவர்கள் யாவரும் சுஜூத் செய்தார்கள், இப்லீஸை தவிர. அவனோ பெருமை கொண்டு விலகி நம்முடைய கட்டளையை நிராகரிப்பவராகிவிட்டான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இவ்வாறு மனிதனுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் காணப்படுகின்றது. அடுத்தது மனிதனுக்கு நேர்வழி காட்டும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுள்ளான். மனிதனை படைத்து காலத்துக்கு காலம் பல நபிமார்களையும் வேதங்களையும் அனுப்பி மனிதனை நேர்வழிப்படுத்தி நாளை மறுமையில மனிதன் சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரராக மாற வேண்டும் என்ற அந்த நோக்கில மனிதனுக்கு நேர்வழி காட்டும் பொறுப்பையும் அல்லாஹ்வே ஏற்றுள்ளான். இதனை அல் குர்ஆனில் அல்லாஹ், நிச்சயமாக என்னுடைய நேர்வழி உங்களிடம் வரும், எவர் என்னுடைய நேர்வழியை பின்பற்றுகின்றாரோ அவர் வழி தவற மாட்டார், நட்டமடையவும் மாட்டார் என்று அல் குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அடுத்து பிரபஞ்ச அருட்கொடைகள் அனைத்தும் மனிதனுக்காக படைக்கப்பட்டுள்ளன. இந்த உலகத்தில் காணப்படுகின்ற அனைத்து படைப்பினங்களும் யாருக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் மனிதருக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நான் உங்களுக்கு மார்க்கத்தை பூரணமாக்கி விட்டேன், மேலும் உங்களுக்கு எனது அருட்கொடைகளையும் நிறைவாக்கினேன், இஸ்லாத்தை உங்களுக்குரிய மார்க்கமாகவும் அங்கீகரித்து கொண்டேன் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலகத்தில் காணப்படுகின்ற அனைத்து படைப்பினங்களும் மனிதனுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அடுத்து மனிதன் பொறுப்புகளை சுமந்தவன், அதற்கு வகை கூற கடமைப்பட்டவன். நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் பொறுப்பு கூற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர்கள், ஒவ்வொருவரும் அவரவர் பொறுப்பு பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாம் நாளை மறுமையில் அல்லாஹுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை கருத்தில் கொண்டு எமது இவ்வுலக செயற்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அடுத்து மனிதன் கிலாஃபத், இபாதத், இமாரத் இந்த பணிகளை நிறைவேற்றுவதற்காக கடமைப்பட்டிருக்கிறான். அதாவது இந்த உலகத்துல மனிதன் பணி என்னவென்றால் கிலாஃபத், அதாவது இந்த உலகத்தை நிர்வகிக்கிற, இபாதத் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுதல், இமாரத் என்று சொன்னா பூமியை வளப்படுத்துதல். இவ்வாறான கடமைகளை சுமந்தவனாகத்தான் மனிதன் இந்த உலகத்துல காணப்படுகின்றான் என்று அல் குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லை. என்னுடைய மக்களே, நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள், அவனை தவிர வேறு கடவுள் இல்லை. அவன் உங்களை பூமியிலிருந்து படைத்தான், அந்த பூமியை நிர்வகிக்கும்படி உங்களை பணித்தான். இவ்வாறு பூமியை நிர்வகிக்கின்றதையும் இபாதத்தையும் குறிப்பிடுகின்ற அதேவேளை இமாரத், அதாவது பூமியை வளப்படுத்தும் பணியிலும் மனிதன் ஈடுபட வேண்டும் என்றும் அல் குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அவனே உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கினான், அதனை பரிபாலிக்குமாறும் உங்களை கேட்டுக்கொண்டான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அது மாத்திரமின்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தை அல்லது ஒரு பயிரை நாட்டி அதிலிருந்து ஒரு பறவை அல்லது ஒரு மிருகம் அல்லது ஒரு மனிதன் பிரயோசனம் பெறும் காலமெல்லாம் அவனுக்கு அது சதகாவாக அமையும். எனவே மனிதன் என்ன செய்ய வேண்டும்? பூமியை வளப்படுத்தும் பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற அதேவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஹதீஸ் மூலம் அதனை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே மனிதன் பற்றி இஸ்லாத்தின் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்பது எமக்கு இவ்வாறு குறிப்பிட முடியும். அடுத்து நாம் வாழ்வு பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டத்தை பார்க்க இருக்கின்றோம். அதாவது முதலில் நாம் வாழ்க்கை என்றால் என்ன என்று அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்றால் அதாவது மனிதன் பிறப்பிக்கும் இறப்பிக்கும் இடைப்பட்ட காலத்தில் இடம்பெறும் நல்ல உயர்தரமான செயற்பாடுகள் தான் வாழ்வு என்று அழைக்கின்றோம். அல் குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், உங்களில் எவர் செயல்களில் மிகச் சிறந்தவர் என்பதை பரீட்சித்து பார்ப்பதற்காகவே அவன் வாழ்வையும் மரணத்தையும் படைத்திருக்கின்றான். அதாவது மனிதர்களோட செயல்களில் மிக்க சிறந்தவர் யாரு என்றதை பார்க்கறதுக்காகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், இந்த வாழ்க்கையை படைச்சிக்கிறான், இந்த வாழ்க்கையும் மரணத்தையும் படைத்திருக்கிறான் என்று அல் குர்ஆன்லே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே மனிதனை பொறுத்தவரையில இந்த பிரபஞ்சம் மனிதனுக்காக படைக்கப்பட்டிருக்கிறதால அவன் அதனை உணர்ந்து, அந்த காரணத்தை உணர்ந்து பயன்படுத்த வேண்டியவனாகத்தான் உள்ளான். ஏனென்றால் அல் குர்ஆன்ல அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிடுகின்றான், நீர் கேட்பீராக, அல்லாஹ் தன் அடியார்களுக்காக தோற்றுவித்துள்ள அலங்காரத்தையும் மேலும் அவன் வழங்கியுள்ள தூய்மையான உணவுப் பொருட்களையும் தடை செய்தது யார்? நீர் கூறும், விசுவாசிகளுக்கு இவை அனைத்தும் இவ்வுலக வாழ்க்கையில் உரியவையாகும். மறுமை நாளில் இவை அவர்களுக்கு மாத்திரமே உரியன. இவ்வாறு நாம் நம்முடைய வசனங்களை அறிவுடைய சமூகத்தாருக்கு தெளிவாக விவரிக்கின்றோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அடுத்து மனிதன் இந்த உலக வாழ்வை சமநிலையானதாக அமைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் குறிப்பிடுகின்றது. அதாவது வாழ்வு என்பது இம்மை வாழ்வை மட்டும், அதாவது இந்த உலக வாழ்வை மட்டும் கருத்தில் கொண்டு அமைவது அல்ல. மாறாக அது இம்மையை புறக்கணித்து மறுமையை மட்டும் நோக்காக கொண்டு வாழ்வதும் அல்ல. அனைத்திலும் சமநிலையாக காணப்படுவதுதான் வாழ்க்கை என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. அல்லாஹ் உனக்கு வழங்கியிருப்பவற்றின் மூலம் மறுமை வீட்டை பெற அக்கறை கொள், மேலும் இம்மையிலும் உனது பங்கை மறந்து விடாதே என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே மனிதனானவன் இம்மை வாழ்வை மட்டும் கருத்தில் கொண்டு வாழாமல் மறுமையையும் கருத்தில் கொண்டுதான் எங்கட இந்த உலக வாழ்க்கையை செயற்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகின்றது. அடுத்து இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை களமாக காணப்படுகின்றது. எனவே இங்கு மனித செயற்பாடுகளுக்குரிய விளைவை பெற முடியாது. அதற்குரிய விலை மறுமையில்தான் அதற்குரிய விளைவை பெற முடியும். எனவே மறுமைக்குரிய விளை நிலமாகத்தான் இந்த உலகம், இவ்வுலகம் காணப்படுகின்றது என்று இஸ்லாம் குறிப்பிடுகின்றது. எவன் அணுவளவு எவன் அணுவளவு நன்மை செய்திருக்கின்றானோ அவன் அதனை கண்டு கொள்வான். மேலும் எவன் அணுவளவு தீமை புரிந்தானோ அவனும் அதனை கண்டு கொள்வான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். எனவே எவன் அணுவளவு, அதாவது நாம் இந்த உலகத்துல அணுவளவு நன்மை செஞ்சிருந்தாலும் அணுவளவு தீமை செஞ்சிருந்தாலும் நாளை மறுமையில அதற்குரிய விளைவை கண்டுகொள்ள முடியும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இவ்வுலகம் மறுமைக்குரிய விளைநிலம் என்றும் இஸ்லாம் குறிப்பிடுகின்றது. அடுத்து உலகிலுள்ள ஒவ்வொன்றும் மற்றொன்றுக்காகத்தான் படைக்கப்பட்டுள்ளது என இஸ்லாம் கூறுகின்றது. எனவே மனிதன் அல்லாஹுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். எனவே அல்லாஹ் கூறிய விதமாக எமது வாழ்வை அமைத்து நாளை மறுமையிலே ஈடேற்றம் பெற்ற மக்களாக நாம் மாற முயற்சிக்க வேண்டும். மேலும் வாழ்வு என்பது வீண் விளையாட்டு அல்ல என்றும் அது ஒரு உயரிய இலட்சியத்துடன் கூடியது என்றும் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றது. நாம் உங்களை வீணுக்காக படைத்தோம், நீங்கள் எங்களிடம் திருப்பிக் கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்று கருதுகின்றீர்களா என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் வினா எழுப்புகின்றான். எனவே வாழ்க்கை என்பது வீணுக்காக விளையாட்டு, அதாவது வீணுக்காக ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு இலட்சியத்துடன் கூடிய வாழ்வு என்பதை அல் குர்ஆன் கூறுகின்றது. எனவே இந்த பிரபஞ்சமும் உலகமும் அழிந்து விடுவதாக இஸ்லாம் குறிப்பிடுகின்றது. ஆதலால் எமது ஆத்மாவை பாதிக்கக்கூடிய விதமாக நாம் இதனை பிரயோகித்தல் கூடாது. இவ்வாறு எமக்கு இஸ்லாத்தின் கண்ணோட்டத்தில் வாழ்வை பற்றி சில விடயங்களை கூற முடியும்.